நினைக்கலாம். எல்லாமே நல்லது. ஏன்னா அவர் இந்த உலகத்துல ஒரு மனிதன் தேவனால் உண்டாக்கப்பட்ட ஆதாம் மீறுதல் நிமித்தம், ஒரு மனிதன் அந்த செய்த மீறுதல் நிமித்தம் எல்லாமே இந்த உலகத்துல இழந்து போனான். ஆனாலும் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் அந்த மனுஷனுக்கும் அந்த உலகத்திற்கு பிறந்தாருங்க. அவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, எதெல்லாம் மனுஷன் இழந்து போயிருக்கிறான் இந்த உலகத்துல? சமாதானத்தை இழந்து போயிருக்கிறான், சந்தோஷத்தை இழந்து போயிருக்கிறான், அவன் இந்த உலகத்துல ஆசீர்வாதத்தை இழந்து போயிருக்கிறான். அதெல்லாம் அவர் பெற்றுக்கொண்டு இந்த மனிதனுக்கு கொடுக்கும்படியாக தான் இந்த உலக ரட்சகர் இந்த உலகத்துல பிறந்தார். பிரியமானவர்களே, 2000 வருடத்துக்கு முன்பதாகவே அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டார்.
ஆமென்.
பிரியமானவர்களே, 2000 வருடத்துக்கு முன்பதாக அவர் வந்து விட்டார். பிரியமானவர்களே, ஏனென்றால் மனிதன் இழந்து போனதை அதெல்லாம் பெற்றுக்கொண்டு மனிதனிடத்துல கொடுக்கும்படியாக தான் இந்த உலகத்தில் வந்தார். பிரியமானவர்களே, நீங்கள் ஒன்றே ஒன்றுதான் நீங்கள் விசுவாசிக்க வேண்டும், நீங்கள் நம்ப வேண்டும்.
ஆமென்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்ப வேண்டும், உள்ளத்துல விசுவாசிக்க வேண்டும். அவர் என்ன கேட்கிறார் தெரியுங்களா? என் மகனே, என் மகளே, உன் இருதயத்தை எனக்கு தருவாயா என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய சத்தம் இந்த தெருக்களிலே கேட்டுக்கொண்டிருக்கிறது. தாமோதர நகர் 4வது தெருவிலே கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ ஜனமே, இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் உள்ளத்துல விசுவாசிக்க வேண்டும். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனோடு கூட பிரவேசிப்பேன், அவனும் என்னோட கூட பிரவேசிப்பான் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த சத்தத்தை கேட்க வேண்டும், கடவுளை நம்ப வேண்டும், கடவுளை விசுவாசிக்க வேண்டும். அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம். ஏனென்றால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் இதுதான் பிரியமானவர்களே. ஆடுகளின் ரத்தமோ கோழிகள் ரத்தமோ மிருக ஜீவன்கள் ரத்தமோ உன் பாவங்கள் நிவர்த்தி ஆகாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் தான் உன் பாவங்களை கழுவ முடியும் பிரியமானவர்களே. ஏனென்றால் அவருடைய ரத்தம் தான் ஒரு மனிதனை சுத்திகரிக்க முடியும். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஏனென்றால் மோட்சம் ஒன்று ஒன்று, நரகம் ஒன்று ஒன்று, பரலோகம் ஒன்று நீங்க மறந்து விடாதீர்கள் பிரியமானவர்களே. மோட்சம் என்றால் பரலோகம், நரகம் என்பது அக்கினியும் கந்தகமும் எரிகிற நரக கடல். அந்த கடலிலே ஒரு மனிதனுடைய நம்மளால ஒரு தீக்காயம் பட்டா கூட நம்மளால தாங்க முடியாது. பாவத்தை நீங்க வந்து இந்த உலகத்துல இயேசுவை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நரகத்துக்கு தான் போக முடியும். பிரியமானவர்களே, இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இயேசுவை நம்ப வேண்டும். பிரியமானவர்களே, இயேசுவை விசுவாசிக்க வேண்டும். அதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். பிரியமானவர்களே, அவரை நம்ப வேண்டும். அதுதான் அவர் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு சிந்தையோடும் நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். அதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். ஏனென்றால் பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும் என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, பாவம் செய்கிற ஆத்துமா நரகத்திலே தள்ளப்படுமா? ஏன்னா பாவம் என்பது ஒரு மனிதனை கறைப்படுத்தி விடுகிறது. பாவம் என்பது வாசப்படி நின்று கதவை தட்டுகிறது. ஏனென்றால் பாவம் வந்து வாசப்படியில் இருக்கிறது. ஏனால் மனிதன் பாவம் செய்யும் பொழுது அவனுடைய அந்த ஆசீர்வாதத்தை அவன் இழந்து போகிறான். பிரியமானவர்கள்.